ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை, மாத சிவராத்திரி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கர்நாடகா ஸ்ரீரங்கப்பட்னா ரங்கநாயகி சமேத ரங்கநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நம்மளுடைய பாபங்கள், முன் பிறவியிலே செய்த பாவங்கள், முன் வினைகள், கர்மாக்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஸ்தலம் ஸ்ரீரங்கப்பட்னா ரங்கநாத சுவாமியினுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் நாலாம் நாள். இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை மக நட்சத்திரமும் பின்னர் பூர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிஷம் வரை மரண யோகமும், காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். நீங்கள் யாருக்காவது கொடுத்துருப்பீங்க, அதில் ஒரு பர்சன்டேஜோ இல்லைன்னா உங்களுக்கு வருமானமோ ஏதோ ஒரு வகையில் இன்னைக்கு வந்து சேரும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க விவசாயிகளுக்கு லாபகரமான நாள். பெண்கள் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பதிகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனஸ்தாபப்படுறதை தவிர்க்க வேண்டிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷப ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை ஏதாவது நல்ல நியூஸ் வரும். ஒரு டீலோ அக்ரிமெண்ட்டோ இல்லைன்னா புதுசாக ஒரு ஆஃபரோ புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ உங்களுக்கு வந்து சேரும். விவசாயிகளுக்கு இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். அரசியலில் இருப்பவர்கள் சில புது வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். கலைஞர்களுக்கு நன்மையான நாள். பணவரவு உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு வெளிநாட்டு பிரயாணம் பயணம்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஃபைனான்ஸ், நிதி, பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள் இழுபறியாக இருக்கும். அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல இழுபறி இருக்கும். சமூக சேவையிலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். கலை இலக்கியத்திலே நாட்டம் அதிக அதிகரிக்கும். ரைட்டராக, எழுத்தாளர்களாக இருப்பவர்கள், இலக்கியவாதிகளாக இருப்பவர்கள், மேடை பேச்சாளர்களாக இருப்பவர்கள், சொற்பொழிவாளர்களாக இருப்பவர்கள், ஆன்மீக பேச்சாளர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே திருமணம் சம்பந்தமான, கல்யாணம், விவாகம் சம்பந்தமான வரன்கள் விஷயத்திலே இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கடகராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலும் நிதானம் தேவை. அவசரம் காட்டக்கூடாது. அவசரமான விஷயங்களை அவசரமாக பண்ணணும். கடன் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிஸ்னஸ் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு கூட டாக்குமெண்ட்ஸ் கேட்டு சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் வச்சிருக்கிறவங்க, சமூக சேவையில் ஈடுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஜாபை பொறுத்தவரையில் சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. சரணகோஷம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
சிம்ம ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது வாய்ப்புகள் கிடைக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், மீடியேட்டர், புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மீடியாவில் பணிபுரிபவர்கள், ஆங்கராக, நியூஸ் ரீடராக, விஜே, ஆர்ஜே, டிஜே இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சில புது வாய்ப்புகளும் வந்து சேரும் உங்களுக்கு. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயத்துக்காக டென்ஷன் ஆகாதீங்க. உங்கள் ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும், பிபி ஏறும். பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கவனமாக பிஹேவ் பண்ணுங்கள். வண்டி வாகனங்களை ஓவர் ஸ்பீடாக ஓட்ட வேண்டாம். வண்டி வாகனத்தால் சில செலவுகள் வந்து போகும். கவர்மெண்ட் ஸ்டாஃப், ரை அரசு ஊழியர்கள், ரயில்வே ஊழியர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபமும் நஷ்டமும் சமமாக இருக்கும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. துலாம் ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கேன். ஒரு அவுட்டிங் போகலாம், ஃபேமிலியோட ஒரு டூர் போகலாம். பட்ஜெட்டை பார்த்துங்க. ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்கள், ஸ்டார் ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், கஃபே நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. அது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கிராஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சகோதர வழியிலே செலவு உண்டு. சில மனஸ்தாபங்கள் வரும், விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகள் கேட்குறத வாங்கி கொடுக்கணும். ஆனால் உங்களுடைய கஷ்டம் அவங்களுக்கு தெரியணும். இன்னைக்கு கஷ்டம் தெரியாதனால தான் நிறைய பிள்ளைகள்லாம் சீரழிஞ்சு போகிறதுக்கு காரணமே அதுதான். நிஜம். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். மாணவர்கள், என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள், வெற்றியை தரக்கூடிய நாள். வீட்டில் எல்லாரும் உங்களை பாராட்டுற மாதிரி நடந்துப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. பெண்களை பொறுத்தவரையில் நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி ரிசர்ச் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், clinical research, medical research, scientific research, இந்த மாதிரி ரிசர்ச் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகளுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மகர ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் முடிய போறதுனால நிதானம், அமைதி, பொறுமை தேவைப்படும். கல்யாண விஷயங்கள்ல, வரன் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு நிறைய சீட்டிங் நடக்குது. தெரியாத வரன்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. பெண்கள் ஷாப்பிங் போவீங்க, பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். பிரிஞ்சு போயிட்டோம், திரும்ப சேர்றதுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க, அதில் யாராவது குறுக்க வந்திருப்பான். கவனமாக இருக்க வேண்டிய நாள். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கும்பராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால பொறுமை நிதானம் தேவை. வீண் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், வாகனங்களால் செலவு இருக்கும்.
பிஸ்னஸை பொறுத்தவரையில் super market, departmental store, grocery business, shopping மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக தொழில் பண்ணணும். ஜாதகத்தை பாருங்கள், சுய ஜாதகத்தை, தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு. ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி வேறு, இதில் வேறு சொந்தமாக புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க. கடனை வாங்கி அப்புறம் இருக்கிற கடன் போகாதுன்னு கூட கடனை வாங்குறதுக்கா கவனமாக இருக்கவும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் வழியிலே சில செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக மாணவர்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணும் முயற்சி பண்ணுவீங்க. அது சம்மந்தமான அட்மிஷன் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். Education loan, home loan, housing loan apply பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போவோம், இந்த நாட்டில் பத்து வருஷம் வேலை பார்த்தோம், இதை விட பெட்டர் சேலரிக்கு இன்னொரு கண்ட்ரிக்கு மூவ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அது சம்மந்தமான விஷயங்களில் முயற்சி எடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் தசா தசாபுத்தி அந்தரம் நல்லா இருந்தால் நல்லபடியாக நடக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.